கொள்ளையடிக்கப்படுது மதுராந்தகம் தாலுகாவுக்கு உட்பட்ட பகுதிகளில் அப்படின்றத நம்ம புகாரா கொடுத்திருக்கோம். இந்த புகார் இங்க மட்டும் இல்ல, டெல்லி வரைக்கும் நம்ம இந்த புகாரை கொடுத்திருக்கோம். கனிமவளத்துறை அதிகாரிகளுக்கும் கொடுத்திருக்கோம். இப்ப நம்ம இருக்கிறது வட்டாட்சியர் அலுவலகம், மதுராந்தகம் வட்டாட்சியர் அலுவலகத்துல இருக்கோம். ஓணம்பாக்கம் குவாரியில, ஓணம்பாக்கம் அந்த சரௌண்டிங்ல கிட்டத்தட்ட பன்னெண்டு குவாரிகள் இருக்கு. இந்த குவாரிகள்லாம் அத்துமீறல் நடக்குது. அனுமதிக்கப்பட்ட அளவை தாண்டி இவங்க அங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறாங்கன்றதை நாம கொடுத்துட்டோம் புகாரா. அந்த புகார் கொடுத்ததன் பிறகு அந்த ஆர்ஐக்கு இந்த புகார் வந்து பாஸ் செய்யறாங்க. ஓணம்பாக்கம் ஆர்ஐ சோபனான்றவங்களுக்கு பாஸ் பண்றாங்க. சோபனாவுக்கு பாஸ் பண்ணாங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்க பேசும் பொழுது, கனிமவளத்துறை அதிகாரிகள் தானே நடவடிக்கை எடுக்கணும்னு கேக்குறாங்க. ஆனா இதுல நடவடிக்கை எடுக்க வேண்டியவர் ஆர்ஐ ரிப்போர்ட் எடுத்து கொடுக்கணும். எதனால கொடுக்க மாட்டாங்க, அவர்கள் எந்த வகையில் தடுக்கப்படுகிறார்கள் தெரியல. தாசில்தார் நாலேஜுக்கே போகல இன்னமும். கிட்டத்தட்ட நான்கு மாதங்களாக போராடிட்டு இருக்கோம். ஜாபர் அலின்றவரு பல வார பல வருடங்களாக போராடி உயிரிழந்திருக்காரு. நம்ம உயிரை பத்தி கவலைப்படல, நிச்சயமாக போராடுவோம், போராடுவோம், போராடி கொண்டே இருப்போம். தாசி ஆர்ஐ கிட்ட இருந்து நேரா தாசில்தார் போனோம், அதுக்கப்புறம் தாசில்தார்ட்ட இருந்து ஆர்டிஓக்கு போனோம். இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா போன வாரம் கூட நடவடிக்கை எடுக்காத தாசில்தார் வட்டாட்சியர் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இது எல்லாமும் மீறி இதே போன்று தன்னுடைய வேலையை சரியாக செய்யாத அந்த ஆர்ஐ மீது என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு தெரியல. அந்த ஆர்ஐ சொல்றாங்க கனிமவளத்துறை அதிகாரிகள் தான் நடவடிக்கை எடுக்கணும்ன்றாங்க. அப்படி கிடையாது. இவங்க என்ன ரிப்போர்ட்ன்றதை ரிப்போர்ட் கொடுக்கணும் இல்லையா? அந்த ரிப்போர்ட் கொடுக்காததான் இப்ப நம்ம வைக்கக்கூடிய கண்டனமா இருக்கு. இந்த ஆர்ஐ நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். அவர்கள் வந்து தன்னுடைய செயலை திருத்திக் கொள்ள வேண்டும். அந்த குவாரிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். எங்களுக்கு இன்னைக்கே ரிப்போர்ட் புரியணும். இல்லை என்றால் கலெக்டர் அலுவலகம் சென்று அங்கு உண்ணாவிரதத்தில் ஈடுபடுவோம், மாவட்ட ஆட்சியரை சந்திப்போம், மனு கொடுப்போம். அதற்கும் அவர்கள் ஒத்து வரவில்லை என்று சொன்னால் இந்த இதோ இருக்கு ஹைவே இருக்கு, இங்கேயே உட்கார்ந்து நிச்சயமாக அமைதியான முறையில காந்திய வழியில அமைதியாக உண்ணாவிரதம் இதே இடத்துல உட்காருவோம். அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். முக்கியமா அந்த ஆர்ஐ சொல்ற ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் செய்யற செயல் தவறான செயல். நாங்க எப்படி நடவடிக்கை எடுக்க முடியுன்றாங்க. நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் உங்கள் பதவி பறிக்கப்படும் என்பதை தெளிவாக கூறிக்கொள்கிறோம். இதுதாங்க மதுராந்தகம் தாலுகா அலுவலகத்துக்கு முன்னாடி இருந்துதான் நம்ம இதை போடுறோம். எனவே மக்கள் போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நன்றி.